ஜெர்மனியின் தொழில் வழங்குநர்கள் ஐரோப்பிய ஒன்றியத்தின் புதிய ஊதிய வெளிப்படைத்தன்மை உத்தரவை பின்பற்ற வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. எதிர்வரும் ஆண்டு ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி முதல் சம்பளத்தை மிகவும் வெளிப்படையாகவும் நியாயமாகவும் மாற்றுவதை நோக்கமாக கொண்டுள்ளது. இந்த புதிய விதி நிறுவனங்களை வேலை விளம்பரங்களில் சம்பள விவரங்களை காட்ட வேண்டும் என்றும், இதே போன்ற வேலையை செய்யும் மற்றவர்களுடன் தங்களது சம்பளம் எவ்வாறு ஒப்பிடப்படுகின்றது என்பதனை ஊழியர்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும் எனவும் வலியுறுத்துகிறது. இது ஆண்களும் பெண்களும் சம வேலைக்கு சம ஊதியம் பெறுவதை உறுதி செய்வதை நோக்கமாக கொண்டுள்ளது. இந்த விதி பெரிய நிறுவனங்களுக்கும் பொருந்தும். இதன்படி இருநூறுக்கும் மேற்பட்ட ஊழியர்களை கொண்ட நிறுவனங்கள் தொழிலாளர்களுக்கு சம்பள தகவலை கோருவதற்கான உரிமையை வழங்க வேண்டும். மேலும் ஐநூறுக்கும் மேற்பட்ட ஊழியர்களை கொண்ட நிறுவனங்கள் ஊதிய சமத்துவத்தை மதிப்பாய்வு செய்து அறிக்கை அளிக்க வேண்டும். இந்த விதி நல்லது என்றாலும் அது சரியானது அல்ல என நிபுணர்கள் கூறுகின்றனர். சட்டம் பெரிய நிறுவனங்களுக்கு மட்டுமே பொருந்தும் என்பதால் பல பெண்கள் இதனால் பயனடைய மாட்டார்கள் என அவர்கள் எச்சரிக்கின்றனர். சிறிய மற்றும் நடுத்தர பணியிடங்களில் ஒப்பீட்டிற்கு ஒரே வேலையை செய்யும் போதுமான நபர்கள் இல்லாமல் இருக்கலாம் என்பதால் தகவல்களை கோரும் உரிமையை பெண்கள் பெரும்பாலும் பயன்படுத்த முடியாது. எனவே விதிகள் எளிதாகவும் அதிக தொழிலாளர்களை உள்ளடக்கியதாகவும் இருக்க வேண்டும் என விமர்சகர்கள் கூறுகின்றனர்.